ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சேலத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தேங்க. அங்கே கிடைச்ச அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம வாஸ்து பார்க்க போன வீடு அப்படிங்கிறது மேற்கு பார்த்த ஒரு மெத்த வீடு. மேற்கு பார்த்த ஒரு மெத்த வீடு. அந்த இடத்துக்கு போன உடனே நம்ம எப்பயுமே வழக்கம் போல ஒரு மனை தேர்வுக்காக போனாலும் சரி, அல்லது புதுசாக கட்டடம் கட்டுறதுக்காக மனை ஆய்வு செய்ய போனாலும் சரி, அல்லது ஏற்கனவே கட்டப்பட்ட வீடு இந்த மாதிரி கட்டிடங்களை வாஸ்து பார்க்க போனாலும் சரி, அந்த இடத்துக்கு போன உடனே இறைவனை வணங்கி நவ கிரகங்களையும் பஞ்ச பூதங்களையும் அஷ்டதிக் பாலகர்களையும் வாஸ்து தேவனையும் பூமாதேவியும் வணங்கி முதல்ல ஒரு பிரசன்ன சக்கரம் அப்படிங்கிறத கணிக்கிறது வழக்கங்க. இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது தான் இந்த வாஸ்து பார்க்கக்கூடிய இந்த வேலையில மிக மிக முக்கியமான அடிப்படையான ஒரு விஷயம். அது இல்லாம வாஸ்துல ஜெயிக்க முடியாதுன்னு என்னோட அனுபவம் நான் சொல்றேன். இந்த பிரசன்னம் இல்லாம வாஸ்துவில் வெற்றி பெறுவது என்பது மிக கடினமான விஷயம். இது என்னுடைய அனுபவம். நாம அந்த கட்டடத்துக்கு போன உடனே இறைவனை வணங்கி முதல்ல ஒரு பிரசன்ன சக்கரம் அப்படிங்கிறத கணிச்சு எழுதணும். அப்படி எழுதும் பொழுது அந்த கிரகங்கள் பிரசன்னத்துல அமர்ந்திருந்த அந்த கிரகங்கள் அமர்ந்திருந்த விதம், கிரகங்கள் சொல்ல சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை வாஸ்து பார்க்க கூப்பிட்டுருந்தவங்க அவங்களோட குலதெய்வத்துக்கு சரியான முறையில வழிபாடு பண்ணலை, ஏதோ ஒரு பெரிய மன வருத்தம் குலதெய்வத்துக்கிட்ட ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத பிரசன்ன சக்கரம் தெளிவாக காட்டுனது. பாருங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஜாதகம் பார்க்கும் பொழுது அல்லது தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், இது போல பிரசன்னங்கள் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதிகம் வெளிப்படும். ஆனால் ஒரு வாஸ்து பார்க்க போயிருக்கும் பொழுது நாம் வந்து பிரசன்னம் கணிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு குலதெய்வம் சார்ந்த ஒரு தோஷம் கடுமையாக இவங்களை பாதிச்சிட்டு இருக்குது, ஒரு கர்மா இவங்களை பாதிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காட்டுது. சரி அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு நாம் அந்த வீட்டுடைய மனையடி எப்படி இருக்கு, ஆயாதி குழி பொருத்தம் எப்படி இருக்கு, வாஸ்து அமைப்புகளெல்லாம் சரியாக அமைச்சிருக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரப்படியும் இல்லை, அதனுடைய உள்ளளவுகளும் சரி வெளி அளவுகளும் சரி ஒரு சில இடங்கள்ல மனையடிப்படி இல்லாமல் அமைச்சிருந்தாங்க. வீட்டுடைய மொத்தத்துக்குமே குழி பொருத்தம் அப்படிங்கிறது மிக தவறான ஒரு அமைப்புல அமைச்சிருந்தாங்க. வீட்டுடைய வடகிழக்கு பகுதி முழுவதும் மூடப்பட்டிருந்தது. வீட்டுடைய தென்மேற்குல, வீட்டுக்கு வெளியில தென்மேற்கு நேர் தென்மேற்கு பகுதியில ஒரு ஆழ்துளை கிணறு அமைச்சிருந்தாங்க. பாருங்க, ஒரு வீட்டுடைய வடகிழக்கு எக்காரணத்தை கொண்டும் முழுவதும் மூடப்படக்கூடாது. அதாவது கதவு ஜன்னல்கள் இந்த மாதிரி இல்லாம மூடப்படக்கூடாது. நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் சூரிய வெளிச்சமும் இந்த வீட்டுக்குள்ள வரணும். அப்ப வடகிழக்கு பகுதியை முழுவதும் மூடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. தென்மேற்குல ஆழ்துளை கிணறு அமைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. நம்ம முன்னா நம்ம வீடியோங்கள்லேயே சொல்லியிருக்கோம். அப்ப இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு பிரச்சனைகளை பண்ணியிருக்குன்னு பாருங்க. எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஜாதகம் யாருடைய ஜாதகமும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பல விஷயங்களை வந்து நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு வீட்டை பார்த்த உடனே இந்த வீட்டுடைய அமைப்புகளால இந்த வீட்டில் என்னன்னா நன்மைகள் நடந்திருக்கும் அல்லது நன்மைக்கு அப்பாற்பட்டு நன்மை இல்லாததுக்கும் என்னென்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லும். அப்ப நாம சொன்னோம், ஐயா இந்த மாதிரி வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இது இந்த மாதிரி எல்லாம் தொந்தரவுகளை பண்ணியிருக்குங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொன்னோம். அதுக்கு அவங்க ஆமாங்க கடுமையான பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு மனையடி சாஸ்திரப்படியும் வாஸ்துபடியும் எப்படி திருத்தி அமைச்சா அந்த வீடு சரியான ஒரு வாஸ்து பலமுள்ள வீடா அமைக்க முடியுமோ, நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு வீட்டை அதை அமைக்க முடியுமோ, அதுக்கு தகுந்தபடி நாம் அவங்களுக்கு அதற்கான திருத்தங்களையும் வழிமுறைகளையும் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு வழி அப்படிங்கிறத காட்டணும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க கிட்ட கேட்டோம், ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நின்று பிரசன்னம் கணிச்ச உடனே உங்களுடைய குலதெய்வத்தை தான் பிரசன்னம் கா சுட்டி காட்டுனுச்சு. அப்ப நீங்க வெளியூர் பக்கம் இருந்து இங்க குடி வந்தவங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, எங்க பூர்வீகம் திருநெல்வேலிக்கு வந்தாங்க. சரி, குலதெய்வ தோஷம் கடுமையா காட்டுதுங்க அப்படின்னு இந்த பிரசன்ன சக்கரம் காட்டின விஷயத்த அவங்க கிட்ட தெளிவா சொன்னோம். உங்க பூர்வீகமான இடத்துலயே உங்க குலதெய்வத்தை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தீங்களா, அந்த வழிபாடு விட்டு போச்சா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, எங்க பூர்வீக வீட்டுல ஒரு பகுதியை எங்க அப்பா ஒரு கோயில் மாதிரி பண்ணி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அங்க சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறமா நாங்க ஊரை விட்டு வெளியே வர்ற கட்ட கட்டத்துல அந்த வீட்டை அப்படியே எங்க உறவினர் ஒருத்தர் ஒருவருக்கு வித்துட்டு வந்துட்டோம். நாங்கள் விட்டுட்டு வந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இன்னும் நாங்கள் போய் அந்த இடத்தையும் பார்க்கல, குலதெய்வத்தையும் நாங்கள் வழிபடல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பாருங்க, நம்ம போயிருக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கோம். நம்ம வேலை அவங்க கூப்பிட்டது கட்டடத்தை பாருங்க, என்னன்னு பார்த்து இதில் திருத்தங்கள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இறைவன் என்ன சொல்றாருன்னு பாருங்க. நம்ம போய் நின்ன உடனே என்ன அவங்க முறையா வழிபடலப்பா, அதை முதல்ல நீ எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லு. ஆக தெய்வத்துக்கு ஒரு குறையை நம்ம வச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எல்லா விதங்களிலுமே வாழ்க்கையில எதிரொலிக்கும். நம்ம பார்த்த நிறைய ஜாதகங்கள், வாஸ்து அனுபவங்கள் இருந்து நான் சொல்றேன். அதனால இறைவனுக்கு நம்ம எந்த கடவுளுக்கு வணங்கினாலும் சரி, அவருக்கு நம்ம குறையே வைக்காம இருக்கிறதுங்கிறது வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். கஷ்டமான காலகட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். நம்ம போன அந்த வீடு கடுமையான வாஸ்து குற்றங்கள் தான். ஆனா அதையெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே பிரசன்னம் சுட்டி காட்டுற விஷயம் பாருங்க, குலதெய்வ தோஷத்தை சுட்டி காட்டுது. குலதெய்வ தோஷத்தை கடுமையா சுட்டி காட்டுது பாருங்க. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமா அவங்க அப்பா கும்பிட்டுட்டு இருந்த தெய்வம் அவங்க வீட்டிலேயே ஒரு பகுதியை கோயிலா அமைச்சு கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழிபாடு விட்டு போச்சு.
அதனால் நிறைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் அவங்க அனுபவிச்சு முடியாத கண்டிஷனில் நம்மளை வர சொல்லிருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், இல்லை ஒரு வாஸ்து பார்க்குற போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிரசன்னம் பார்க்குறோம், சோழி பிரசன்னம் பார்க்குறோம். இதில் எதை செஞ்சாலுமே நம்மளை தேடி வர்றவங்களுக்கு, நம்மளை நாடி வர்றவங்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டணும். இறைவனை வணங்கி ஒரு சரியான வழியை காட்டணும். அதிக சிரமம் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை நம்ம காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குருமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய போதனை. அதே போல தான் வாஸ்து பார்க்க போகிற இடங்கள்லையும் இது போல அந்த இடத்துக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை சுட்டி காட்டுது பிரசன்னம் அப்படின்னா அந்த விஷயங்களே அவங்களுக்கு எடுத்து சொல்லி, ஐயா இந்த மாதிரி இதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, உங்கள் லைஃப்பில் இன்னும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, கஷ்டங்கள் குறைஞ்சி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறத பல இடங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். இதனால் பல பேர் நன்மை அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. வீடு அப்படிங்கிறது நம்மளுக்காக மட்டும் கட்டப்படுறது இல்லை. வம்சாவளியா தலைமுறை தலைமுறையா நம்ம பரம்பரையில எல்லோரும் நல்லா இருக்கணும், நோய் நொடிகள் எல்லாம் இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், தேவைக்கு தகுந்த பொருளாதாரத்தோட இருக்கணும், ஒரு நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்படுறது தான் வீடு அப்படிங்கிறது. அறியாமையால அதுல நாம செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் கூட நிறைய சிரமங்களை வாழ்க்கையில ஏற்படுத்திடுதுங்க. அது போல இல்லாம சரியான முறையில இடத்தை தேர்வு பண்ணி சரியான முறையில நம்மளுடைய ஜாதகத்துக்கு தகுந்தபடி மனையடி சாஸ்திரப்படியும் வாஸ்துப்படியும் அந்த இடத்துல வீடுகளை கட்டும் பொழுது வாழ்க்கை என்பது கஷ்டங்கள் இல்லாம நிம்மதியா இருக்கிறத அனுபவத்துல பார்க்கறோம். வாஸ்துபடி வீடு கட்டிட்டா மிகப்பெரிய வருமானம் வந்துருமா, மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி வந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் இல்லைங்காம பொழப்பும் நல்லா இருக்குங்க. அதை அனுபவத்துல பார்க்கணும். சிரமங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க, அதை அனுபவத்துல பார்க்கணும்.
அதுபோல் இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாஸ்து மற்றும் மனையடி சாஸ்திரப்படி இல்லை, அதனால் பிரச்சனை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்க குலதெய்வத்தை முறையாக வழிபடாமல் விட்டுட்டாங்க, அந்த வழிபாடை மறந்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாக போச்சு. அப்போ நம்ம தெளிவாக இது இந்த ரெண்டு விஷயங்களையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி, ஐயா உங்கள் குலதெய்வத்தை போய் முறையாக இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க, இந்த வீட்டை இந்த மாதிரி மனையடி சாஸ்திரப்படியும் வாஸ்துப்படியும் இந்த மாதிரி திருத்தி அமைச்சிக்கோங்க, அதுக்கு ஒரு நாளை தேர்வு பண்ணி கொடுத்து இந்த நாளில் வேலையை ஆரம்பித்து செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம். ஆக வடகிழக்கு முழுவதும் அடைக்கப்பட்டு தென்மேற்குல ஆழ்துளை கிணறு இருந்ததும் குலதெய்வ வழிபாடு விட்டு போனதும் கடுமையான பிரச்சனைகளை அவங்களுக்கு ஏற்படுத்தினுச்சு. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வழிகளை இறையருளால நாம் அவங்களுக்கு தெளிவாகவும் எளிமையாகவும் எடுத்து சொல்லிட்டு வந்தோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.